ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமீத முத்தாராமனை போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருள் செந்த்குமார் முத்தாராமன் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து ஒரு திடீர்னு ஒரு யோசனை நேற்று வந்து முத்தாராமன் கோயில் கேட்டு இருந்தேன் நான் போய்ட்டு இருந்து கிடக்கிறேன் யோசிச்சுட்டு இருக்கும் ஒரு சில விஷயங்கள் எனக்கு கிடைச்சிது அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக போடணும்னு நேற்று நேற்று காலையில யோசிச்சுட்டேன் அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன் சரி எந்த மாதிரி வீடியோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு இந்த கடல் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த கடல் தீர்த்தம் சொல்லுங்கள் புண்ணிய தீர்த்தங்கள் வந்து உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கிறனால வந்து உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது வந்து தெளிவாக சொல்றேன் நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பார்க்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க எதுக்கு இந்த கடல் தீர்த்தத்தை வச்சு நம்ம வீட்டில் வைக்கணும் தேவாதி தேவ அதாவது தேவாதி தேவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து தேவர்கள் வந்து நீராடுற இடம் தான் கடல் கடல் தீர்த்தம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய புண்ணியம் மிகப்பெரிய பாவங்களை போக்கும் இது கடல் தீர்த்தத்தோட அம்சம் இந்த கடல் தீர்த்தம் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிறதுனால வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி செயல்படும் கடல் தீர்த்தம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்போ நம்ம கடல் தீர்த்தம் வைக்கிறனால வந்து நம்ம ராசி இலக்கணத்துக்கு வந்து அந்த கடல் தீர்த்தம் எப்படி யோகமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நேற்று பேசணும்னு சொல்லி நேற்று கடல் அந்த கடலில் வந்து முத்தார முக்கிய கடலில் நீராடி இருக்கும்போது எனக்கு சில விஷயங்கள் கிடைச்சதுனால அதை வந்து வீடியோவாக பயந்துக்கிறேன் சரிங்களா சரி இந்த மேசம் ராசியில் பிறந்த அன்புகளுக்கு வந்து கடல் தீர்த்தம் வீட்டில் வைக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு உங்களுக்கு நிறையவாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அதே சமயத்தில் வந்து விரயங்கள் தடுக்கப்படும் என்ன காரணம் கேட்டீங்கன்னா கடலை குறிக்கிற ராசி மீன ராசி மீன ராசி வந்து உங்கள் ராசி இலக்கத்திற்கு எந்த வீட்டுக்கு அதிபதியாக வருகிறதோ அது சம்பந்தமான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போ மேச ராசி அன்பர்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கும் யார் இருந்தா குரு பகவான் அந்த குரு பகவான் வந்து கோவிலை குறிக்கிற கோவிலுக்குறிக்கிற ராசிங்களுடைய தனுசு ராசிக்கும் கடலை குறிக்கிற ராசி மீன ராசிக்கும் அதிபதியாக வருவதால் நீங்கள் வந்து கடல் தீர்த்தம் மேசம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்க வீட்டில் வந்து பூஜை அறையில கடத்தி கடல் தீர்த்தம் வந்து நீங்க எப்பவுமே தட்டுப்பாடெல்லாம் வச்சீங்க அப்படின்னு உங்களுக்கு தெய்வ கடச்சம் சிறப்பாக கிடைச்சிக்கொண்டே இருக்கும் விரயங்கள் கடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும் சரிங்களா அப்ப நீங்க வந்து அடிக்கடி வந்து எந்த கோவில வந்து நீங்க அபிஷேகத்துக்கு நீங்க ஏற்படுத்தும் சரி கடல் தீர்த்தம் வந்து கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு யோகத்தை கொண்டே இருக்கும் உங்க பூஜை அறையில வந்து கடல் தீர்த்தம் வச்சு அதை நீங்க வீட்டை சுத்தி தொழிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக தெய்வ அனுமதி கிடைக்கும் அடுத்து வந்து இந்த ராசி ரிஷப லக்கணம் இந்த வந்து வந்து சில பேருக்கு கொண்டே இருக்கும் அடிக்கடி வந்து நம்மளுக்கு வந்து எது நடந்துருமோ விபத்து நடந்துருமோ இல்லைன்னா நம்மளுக்கு பொருளாதார கஷ்டம் வந்துருமோ எதோ நோய் வந்துருமோ அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க அவங்க மனசுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும் இந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா லாபாதிபதியாக வருவது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் மீன ராசி அது கடல் ராசி அப்போ இந்த மீன ராசி சம்பந்தப்பட்ட அந்த கடல் தீர்த்தம் உங்க வீட்டுல இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு பொருளாதார உயர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கும் வேலையில திடீர்னு ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும் நல்ல வருமானங்கள் இருக்கும் ஆயில் தீர்க்க ஆயிலாக இருக்கும் ஏன்னா எட்டாம் இடத்துக்கு அவதான அதிபதி எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம் ஆயில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அவருடைய அதிபதியா வருவதால் வந்து ஆயில் வந்து கெட்டியா இருக்கும் ஆயிலை பற்றி நீங்க பயன்பட வேண்டியதே இல்ல கடல் தீர்த்தம் இருக்குதுன்னா அப்ப நீங்க வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா அந்த கடல் தீர்த்தத்தை வந்து நீங்க குளிக்கிற வீட்டுல தண்ணி வந்து ரெகுலரா குளிக்கிறதுக்கு தண்ணி தொட்டி வச்சிருப்பீங்களா தண்ணி தொட்டிக்குள்ள கொஞ்சம் ஒரு ஒரு லிட்டர் வந்து உள்ள ஊத்துனா தண்ணி தொட்டிக்குள்ள வந்து எப்பவுமே கலர தீர்த்தம் இருக்கிற மாதிரி ஒரு நீங்க அதை எடுத்து குடிக்கும் போது என்ன ஆகுனா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா திடீர் திடீர் என்று வந்து பொருளாதார சரிவுகள் ஏற்படும் இந்த ரிசபராசி ரிசபராசன் அவர்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து இந்த திடீர் திடீர்னு இந்த ஏற்ற இறக்கம் இருக்குல்ல இந்த இறக்கம் இறக்கம் இல்லாமல் ஏற்றமாகவே இருக்கும் இதனால வந்து லாபங்கள் மிகுதியாக இருக்கும் சரிங்களா இது ரிசபராசி ரிசபக்கங்கள் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அடுத்து வந்து இந்த ராசி மிதலக்கங்கள் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாகவும் உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடமாகவும் வருவது யாருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசியும் கடல் ராசி என்று சொல்லக்கூடிய கடல் ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசியும் இது ஏழு பத்துக்கு உங்களுக்கு வந்து ஆதிபத்தியம் பெறுவதால் உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டாச்சை உருவாகிட்டே இருக்க இருக்கிற காலங்களில் வந்து இந்த கடல் நீங்கள் பயன்படுத்தும் போது சண்டாச்செலவு கண்டிப்பாக வராது இன்னொரு தொழில் போன்ற ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழிலில் வந்து கொஞ்சம் வருமானம் கம்மியா இருக்குது அப்படின்னு ஆச்சுன்னா உங்க வீட்டு பூஜை அறையில் வந்து கடல் தீர்த்தம் இருந்துகிட்டே இருக்க இருக்கு அது எந்த கோவில் கடற்கரை தீர்த்தம் அப்படின்னு எடுத்தாச்சாலே கடற்கரை ஓரமாக இருக்கு திருச்செந்தூர் முத்தாரம் கோவில் ஓரி சுமணியசாமி கோவில் சுவாமிதோபு ஐயா கோவில் இப்படி வரிசையாக நீங்க எடுத்துகிட்டே இருக்கலாம் கடற்கரை ஓரமாக இருக்கு ராமேஸ்வரம் எல்லா கோவிலுக்கு கோயில் இருக்க தீர்த்தமும் உங்களுக்கு வந்து நீங்க வைக்கும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து தொழில் லாபங்கள் சிறப்பாக இருக்கும் லைஃப் பார்ட்னர் பிசினஸ் பார்ட்னர் சட்டச்சரவு இல்லாமல் இருக்கும் அதே சமயத்துல வந்து தொழிலில் வந்து வருமானங்கள் கொடிக்கிட்டு பிறக்க சூழ்நிலை உருவாகும் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சில பேருக்கு வந்து கல்யாணம் முடியாமே இருந்துட்டு இருப்பாங்க அப்போ இந்த ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து வீட்டில் பூஜை அறையில் வந்து எப்போவுமே ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் தண்ணி கேன் அப்படி ஃபுல்லாக நிறைவா அந்த கடவுள் தீர்த்தம் வச்சு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக சீக்கிரமே கல்யாணம் கூடும் கல்யாணம் முடியாத அன்பர்கள் வந்து அடிக்கடி கடலில் நீராடிக்கு வாங்க நீராடிக்கிட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்தீங்க வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட பிராப்தியும் சீக்கிரமாக கைகூடி வரும் இது மிதுன ராசி மிதுனக்கத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அடுத்து வந்து கடகராசி கடக பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருவார் வர வருகிறாரு ஆறாம் இடங்கிறது நோய் தானே வம்பு வழக்கு பிரச்சனை தானே அப்படின்னு கேட்கலாம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்ன கேட்டால் வேலை வாய்ப்பை குறிக்கிற இடமும் ஆறாம் இடம் அடுத்து வந்து ஒன்பதாம் இடம் கோவிலுக்கு குறிக்கிற இடம் அப்போ உங்களுக்கு வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய புண்ணிய தீர்த்தத்தை வந்து உங்க வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னு வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் என்பது எப்பவுமே இருக்காது தெய்வ அனுகூலம் கிடைத்து கொண்டே இருக்கும் சரிங்களா இது ஒரு வகை அடுத்து வந்து சில பேருக்கு வந்து தீராத ஏதோ நோயை வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும் அடி அடிக்கடி அடி வயது வலிக்குமாங்க தொட வலிக்குமாங்க கால் வலிக்கு முது வலிக்கு அவங்க ராசி தகுந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து கோவில் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய கடல் தீர்த்தம் வந்து வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உங்கள் உடம்புல வந்து எப்போவுமே ஒரு நோய் அப்படிங்கிறது வந்து அண்டாது வரும் எல்லாருக்குமே காலப்போக்கில் காய்ச்சல் தலைவலி வயிறு வழியெல்லாம் வர்றது அதெல்லாம் போறோம் தீராத நாய் நோய் என்று சொல்லக்கூடிய அந்த கெட்ட நோயெல்லாம் உள்ளே உள்ள வராது ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கும் அவரே அதிபதியாக வருவதால் வந்து அந்த ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட அந்த கடல் தீர்த்தத்தை நீங்க வீட்டில் வைக்கும்போது ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கும் வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும் வேலையில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல சம்பளங்கள் உயர்வு கிடைக்கிறது சூழ்நிலையை இந்த கடல் தீர்த்தம் உருவாக்கி கொடுக்கும் அடுத்து வந்து சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக வருவது தனுசு ராசி எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக வருவது வந்து மீன ராசி எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்குற அமைப்புல இருக்கும் ஏன்னா அது காலத்தையும் பன்னெண்டு ஐந்து ஐந்தாம் இடத்துக்கும் எட்டு எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வருவதால் உங்களுக்கு வந்து அதிர்ச்சத்துக்கு உண்டான கிரகமே யாருன்னா குரு பகவான் தான் அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவர் வந்து யோகமாகவும் சில நேரங்களில் பாதகமாகவும் செயல்பட சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த கடல் தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய நதி தீர்த்தம் உங்க வீட்டுல பூஜை அறையில எப்பவுமே நீங்க நிரந்தரமா வச்சிருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதை அடிக்கடி பூஜை அலை யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து அதிசய தேவதை கை அதிர்ச தேவதை வந்து கொண்டே இருப்பால் அதிர்ச்ச தேவதை வந்து உங்க வீட்டில வந்து கடல் கொண்டே இருப்பால் அது எந்த மாற்றமும் இல்லை சரிங்களா இது ஒரு பாயிண்ட் அடுத்து வந்து எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல இது வந்து எப்படின்னு சில பேருக்கு வந்து வெளிநாட்டு வாழ்க்கை நோக்கி நகர்வாங்க சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கு வெளிநாட்டுக்கு விசா கிடைக்காம தடுமாறுவாங்க இவங்களுக்கு அதை அந்த தீர்த்தமில் இருக்கும்போது விசா கிடைச்சிடும் அடுத்து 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 பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் அப்படிங்கறது பொருளாதார உயர்வு ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம் அங்கதான் பிரச்சனைக்குரிய இடம் எட்டாம் இடம் தான் ஆனா அது ஆயுள் ஸ்தானம் அப்ப நமக்கு தீர்க்க ஆயுள் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை கொண்டு கொடுத்துரும் அதாவது ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய அரிசத்தையும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தீர்க்க ஆயிலையும் உங்களுக்கு கொடுத்து அதுல இருக்கக்கூடிய சில கெட்ட விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா த்ரீ த்ரீ விபத்து சம்பந்தப்பட்ட விஷயம் அதான் வரும் அப்போ விபத்து சம்பந்தப்பட்ட கண்டங்கள் உருவாகாது இது ஒரு பாயிண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பொருளாதார உயர்வு இருக்கும் வாழ்க்கையில வந்து நேற்று வர என்னமோ சும்மா சுத்தி விடுன்னா திடீர்னு பார்த்தா வாழ்க்கையில உச்சி விடானப்பா அப்படின்னு சொல்றோம்ல இதெல்லாம் அந்த எட்டாம் இடம் திடீர் ரெண்டு உயர்வு திடீரென்று பொருளாதாரம் திடீர் ரெண்டு பெரிய நஷ்டமும் அதுதான் அப்போ கடல் தீர்த்தம் வீட்டில் இருக்கும் என்ன உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் ஏற்படாத சூழ்நிலையே அந்த இறைவன் உங்களுக்கு அனு உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுப்பான் அடுத்து வந்து கன்னி ராசி கன்னி லக்கணம் இந்த கண்ணீர் ராசி கன்னி லக்கணத்துக்கு பிறந்த நண்பர்களுக்கு வந்து நல்லா யோசிச்சு பாருங்க உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமா வருவது வந்து யாருன்னு பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீன ராசி வருது கடல் ராசி அப்போ உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் குருவோட வீடா வருவதால் அந்த புண்ணிய தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய கடல் தீர்த்தம் உங்க வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டாச்சிர வராது நண்பர்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு வராது அப்போ நீங்க வீட்டில் உங்க வீட்டில் வந்து எப்போவுமே கடல் தீர்த்தம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் உங்க பூஜையாரன் இருந்துகிட்டே இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்கும் பாச பிணைப்புகள் அதிகரிக்கும் அதே சமயத்துல வந்து நண்பர்களை கூட வந்து உங்களுக்கு சண்டை திருவிழா சூழ்நிலை உருவாகும் சில பேர் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அவங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அதே சமயத்துல வந்து உங்க ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது குரு பகவான் வீடு தனுசு ராசியாக வருது இந்த தனுசு ராசி எப்படி செயல்படுவாங்கன்னா உங்களுடைய தேக ஆரோக்கியம் உங்களுடைய சுகம் உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட சுகங்கள் அனைத்துமே வந்து சிறப்பாக கொடுக்கும் வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் சொல்றாங்கன்னா அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கும் அப்போது உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே பூஜாரையில் வந்து கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தத்தை நீங்கள் வீட்டில் வச்சிருக்கும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வந்து கொண்டே இருக்கும் தாயின் தேக ஆரோக்கியத்தில் வந்து நல்ல உடல முன்னேற்றங்கள் இருக்கும் உடலை வந்து இல்லாத சூழ்நிலை உருவாக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்கும் அதுதான் முதல்ல முதல் பாயிண்ட் அடுத்து வந்து திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமண பிராப்தி கண்டிப்பாக கைகோடி வரும் இது வந்து ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த கடல் தீர்த்தம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு இந்த புண்ணிய நதியின் தீ புண்ணிய கடல் தீர்த்தம் சொல்லி அந்த புண்ணிய தீர்த்தம் வந்து உங்க வீடு பூஜை அறையில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கும் ஆறாம் அதிபதிக்கும் அதிபதியாக அந்த ஸ்தானம் வருவதால் உங்களுடைய அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை செலவு இருந்தாலும் அது சரியாகி வரும் பேப்பர் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எழுத்துப் பிள்ளை இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கிற சூழ்நிலை உருவாகும் பேரும் புகழும் உருவாகும் வெற்றி வீரியம் தைரியம் சாணம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து அழகாக இயங்க ஆரம்பிக்கும் இதன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல நல்ல பேரும் புகழ் கிடைக்கிற சூழ்நிலை உருவாகும் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி ஆறாம் அதிபதியா வருவதால் வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் குரு தொலாம் லட்சத்தில் பிறந்த ஆண்டுகளுக்கு வந்து குரு குரு அப்படின்னாலே நெகட்டிவ் அப்படின்னு தான் கணக்கு அப்போ இந்த குரு வந்து உங்களுக்கு வந்து எல்லா நேரம் நேற்றிக் கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டார் அதாவது எல்லா கிரகமும் எல்லா நேரம் நல்லது கொடுக்காது கிட்டதையும் கொடுக்காது இந்த குரு வந்து உங்களுக்கு வந்து யோகம் கொடுக்கணும்னா அந்த கடல் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தம் வந்து உங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா வேலையில வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும் வேலையில வந்து நல்ல வருமானங்கள் இருக்கும் குடும்பத்துல வந்து கஷ்டம் இல்லாத சூழ்நிலை உருவாகும் உங்களுக்கே வந்து தீராத நோய் என்று சொல்லக்கூடிய பெரிய பெரிய வியாசிகள் வராது தலைவலி காய்ச்சல் அப்படி இப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் வரதான் செய்யும் அது மனிதனுடைய இயல்பு ஆனால் பெரிய அளவு தொந்தரவு கொண்ட உண்டான சூழ்நிலை ஒரு நோய்கள் உள்ள வராத சூழ்நிலை உருவாக்கும் இந்த கடல் தீர்த்தம் அப்போ கடல் தீர்த்தத்தை வந்து நீங்க உங்க வீட்டுல நீங்க வந்து வீட்டுல அடிக்கடி நீங்க வச்சு பூஜையில பயன்படுத்தி வருவோம் என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு நல்ல நோயில்லாத வாழ்க்கை கண்டிப்பாக அருளும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசி மற்றும் விருச்சிகழக்கணம் இந்த விருச்சக ராசி விருச்சிகிழக்கணத்துல அன்பிருந்து அன்பர்களுக்கு வந்து வீட்டுல வந்து எப்பவுமே கடல் தீர்த்தம் வந்து உங்க வீட்டுல இருந்துட்டே இருந்தா அப்படின்னாச்சுன்னா நல்ல குடும்பம் வருமானம் பொருளாதார உயர்வு நல்ல குடும்பம் அமைதியான குடும்பம் சண்டை சீரவிழா சூழ்நிலை அடுத்து வந்து பார்த்தீங்க அனுப்பிச்சா உங்கள் குடும்பமாக இருக்கும் உங்கள் குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிஷ்டமாக இருக்கும் உங்கள் முடிச்சு போனாலே அடுத்தவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் நீங்களே அதிர்ஷ்டமான நாளாக ஆளாக உருவாகிற சூழ்நிலை உருவாகும் உங்களுக்கு கேட்குற விஷயம் எல்லாமே தெய்வங்கள் வந்து அதிர்ஷ்டமாக கொடுத்துக்கொண்டே இருக்கும் நீங்கள் வந்து ஓடி ஆடி அங்கேயும் ஓடுங்கிற அவசியமே இல்லை ஒவ்வொரு விஷயமும் அதிர்ஷ்டமாக நடந்து கொண்டிருக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு விருச்சகராசி விரிச்சிகளும் எங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே கடல் தீர்த்தம் சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம் வந்து எங்கள் வீட்டில் எப்போ ஸ்டாக் இருக்கும் இப்போ நேற்று ரெண்டு லிட்டர் கொண்டு வந்தேன் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து தண்ணி தட்டிக்குள்ள தண்ணி தொட்டிக்குள்ள ஒரு லிட்டர் ஊத்தியாச்சு சரிங்களா அப்போ அந்த ஒரு லிட்டர் தண்ணி தண்ணி தொட்டி தீர வர அந்த கடல் தீர்த்தமாகவே இருக்கும் அங்கேருந்து இருந்து எடுத்து எடுத்து குளிக்கிறது அதை வந்து எடுத்து வாக்க பல்ல வைக்கிறது நம்ம தேவைக்கிறவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா நான் கடல் தீர்த்தத்தை தான் யூஸ் பண்றேன் அப்படிங்கிறத கொண்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது வந்துடும் ஒரு சொட்டு நீங்க தீர்த்தத்தை உள்ள விட்டாலுமே அந்த தொட்டியில் ஆறாயிரம் லிட்டர் பத்தாயிரம் லிட்டர் தண்ணி இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கடன் தீர்த்தமாக அது மாறிவிடும் அப்ப நான் ஒரு லிட்டர் நம்ம உள்ள ஊற்றி வைக்கணும் என்ன உங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து அமைதியான சூழ்நிலை நல்ல வரவு நல்ல பொருளாதாரம் அதிர்ஷ்டம் இது எல்லாமே உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு வந்து குழந்தைகளால் வந்து தொந்தரவு இல்லாத சூழ்நிலை உருவாகும் சில பேர் பாத்தீங்கன்னா நாலு பிள்ளைங்க மூணு பிள்ளைகள் பார்த்தோம்ப்பா ஒண்ணுமே சரியில்லை எல்லாமே தரங்கிறது தருகிட்டு தெரியுது அப்படின்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி சூழல் உருவாகாது குழந்தைகள் வந்து உங்கள் சொல் கட்டுப்பட்டு நிற்கும் குழந்தைகள் கட்டுப்பட்டு நிற்கனா குழந்தை நம்ம தெய்வமே கட்டுப்பட்டு நிற்கிற கணக்கில் வந்துடும் அடுத்து வந்து நல்ல தன வரவு பொருளாதாரம் உங்கள் வாக்கு வலிமை நீங்கள் ஒரு வா ஒரு வாக்கு சொன்னீங்கால அந்த வாக்கு நடக்கும் சரிங்களா இது வந்து நீங்கள் என்ன வச்சுக்கணு உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும் ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு எனக்கு வந்து ரெண்டு கஞ்சிக்கு அதிபதி அவரது தானே வாக்கு சாணாதிபதியாக தான் குழந்தைக்குள்ள சாணாதிபதியும் அவர் தான் எங்கள் கூட கள தீர்த்தம் வந்து கிட்டத்தட்ட நான் இந்த என்னைக்கு தாரம்புகளில் போக ஆரம்பிச்சேன்னா முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக எங்கள் வீட்டில் கள தீர்த்தம் இருந்து கொண்டே இருக்கும் இதுவரை இருந்துக்கிட்ட இருக்கு இப்பவும் ஒரு காமிச்சிடலாம் எப்படி இருந்து இது மாதிரி எங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கும் எப்போ ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும் சரிங்களா இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடவே இருக்கும் இது வந்து அடுத்து தனுசு ராசி தனசு லக்கணம் தனுசு ராசி தனுசு லக்கணத்திற்கு பிறந்த ஆண்டர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்க ராசி அதிபதியே நாலாம் அதிபதியாக வருவார் அப்போ உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கும் உங்க உங்க ராசி லக்கணத்துக்கும் அவரே அந்த அதே அவரே அதிபதியாக வர்றாரு நாலாம் சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றாரு வண்டி வீடு வாசல் சொத்து சுகம் இதுக்கும் அவர்தான் அப்போ உங்க வீட்டில் வந்து நீங்க பூஜை அறையில வந்து கலர் தீர்த்தம் சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்தை வந்து உங்க வீட்டில் வந்து நீ நிரந்தரமா நீங்க வந்து ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் எப்பவும் ஸ்நாக் பச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீடு வண்டி வாகனம் வாசல் சொத்து சுகம் தாயும் தேக ஆரோக்கியம் மற்ற விரயங்கள் இதுவுமே எதுவுமே இல்லாத அளவுக்கு உங்க வீடு சுகபோகமாக போகமாக வாழக்கூடிய சூழ்நிலையை அந்த கடல் தீர்த்தம் உருவாக்கி கொடுக்கும் சரிங்களா அடுத்து வந்து மகர ராசி மகர லக்கணம் இந்த மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க உங்க வீட்டில் வந்து கடல் தீர்த்தம் சொல்லக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தம் உங்க வீட்டில் வந்து பூஜை அறையில் நீங்க எப்பவுமே பயன்படுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பேரும் புகழ் மட்டுமில்லாமல் உங்களுடைய விரயங்கள் தடுக்கப்படும் எந்த சூழ்நிலையுமே வந்து உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லா விஷயமும் சக்ஸஸாக மாட்டே இருக்கும் ஒரு டாக்மெண்ட் எழுதுகிறோம் எழுத்துப் பிள்ளை வரும் படிப்பு எழுதுறோம் எழுத்துப் பிள்ளை வருவது இந்த மாதிரி எதுவுமே எழுத்து வராது அடுத்து வந்து சகோதர சகோதரிகள் வந்து ஒற்றுமை அதிகரிக்கும் அதான் மெயினாக வேணும் காசு பணம் அப்படிங்கிறத நம்ம எப்படி சம்பாதிச்சிக்கலாம் சகோதர சகோதரி ஒற்றுமை இருந்து அப்படின்னாலே நம்மளை வந்து யாருமே வந்து சீண்டை வர மாட்டாங்க அப்போ நம்மளுக்கு வந்து தைரியமான ஒரு வாழ்க்கையும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்க எடுக்கிற விஷயத்தை அனைத்துமே வெற்றியை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கும் இந்த கடல் தீர்த்தம் சரிங்களா அடுத்து வந்து கும்ப ராசி கும்பலக்கணம் இந்த ராசி இலக்கணத்துக்கு பிறந்த ஆண்டர்களுக்கு வந்து நல்ல கணக்கு பாருங்க உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சரிங்களா ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பாத்தீங்கன்னா கடல் ராசி குறிக்கிற மீன ராசி அதே ராசி அதிபதி வந்து லாபத்துக்கு அதிபதியா வர்றாரு அப்போ கும்பராசி ராசியை பிறந்த ஆண்டுகளுக்கு வந்து வீட்டில் வந்து கடல் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய புண்ணிய தீர்த்தம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எந்த எனி டைம் உங்கள் வீட்டில் வந்து பணப்பழக்கம் இருந்து கொண்டே இருக்கும் குடும்பத்தில் வந்து நல்லா சண்டா பிச்சல் எல்லா சூழ்நிலை உருவாகும் குடும்பம் அமைதியாக இருக்கும் நிம்மதியாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் தன வரவு பொருளாதாரங்கள் லாபமாக இருக்கும் உங்கள் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேயே வந்து நம்பர் ஒன் குடும்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ராசி இந்த கடல் தீர்த்தம் உருவாக்கி கொடுக்கும் ஏன்னா உங்கள் ராசியை கும்ப ராசி கோவில் கோவில் மேலே இருக்கிற கும்பராசி அந்த கும்ப ராசிக்கு கடல் தீர்த்தம் கரெக்டாக சப்போர்ட் எப்படி பண்ணுது பாத்தீங்களா உங்களுக்கு வந்து லாபத்தையும் யோகத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கும் அபிலாசைகள் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்துமே வந்து உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் இந்த கும்பராசி கும்பக்கணத்தில் பிறந்த அவர்களுக்கு வந்து இந்த கடல் தீர்த்தம் அடுத்து வந்து மீனராசி மீனலக்கணம் இந்த மீனராசி மீனக்கணந்து பிறந்த அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடல் தீர்த்தத்தில் வந்து நீங்கள் டெய்லி குளிங்க அதுவே சிறப்பாக கடல் தீர்த்தத்தில் நம்ம எப்படி டெய்லி குளிக்க முடியும் ஒரு கோவிலுக்கு போறீங்க கடற்கரை ஓரமாக இருக்கிற ஒரு தெய்வம் கோவிலுக்கு போறீங்க அங்கேயும் கடல் தீர்த்தம் கொண்டு வர்றீங்க தீர்த்ததை கொண்டு வந்து கொஞ்சம் வீட்டில் போய் பூஜைல பாதி வச்சுட்டு பாதி வந்து உங்கள் வீட்டு தண்ணி தொட்டில் ஃபுல்லாக ஊற்றிடுங்க ஊற்றிட்டீங்க அப்படின்னா தண்ணி தொட்டி தீர தீர தண்ணி வந்து உங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்குமா தண்ணி தொட்டி தீ தண்ணி தூய் சுத்தமாக எப்போ வலிக்கிறீங்களோ அப்போ தான் களத்தீர்த்தம் முடியுதுன்னு அர்த்தம் அப்போ உங்கள் வீட்டில் வந்து தண்ணி வந்து களை தீர்த்தம் எப்பவுமே நிரந்தரமாக இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு வந்துடும் வீட்டிலேயே வந்து கடல் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி உருவாக்கிட்டீங்களா அதுலேருந்து தண்ணி எடுத்து நீ குளிக்க நீ குளிக்க கையால் கழுவ உடம்பு இது எல்லாமே பயன்படுத்தணும் என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து முதல்ல வந்து சுவர் இருந்தால் சித்திரம் சுவர் இருந்தால் சித்திரம் வரை முறைன்னு சொல்கிறாங்கள அப்போ நம்ம முதல்ல தெளிவாக உடம்பு நார்மலாக மனக்குழப்பம் இல்லாமல் தீராத ஒரு பிரச்சனை இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தாலே வாழ்க்கையில் வந்து அனைத்து வித விஷயத்தையும் சக்ஸஸாக பண்ணிடலாம் அப்போது உங்களுக்கு மனம் தெளிவாக இருக்கும் மனம் தெளிவாக இருக்கும் பொழுது நம்ம வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அழகாக கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்து இருக்கலாம் வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து நல்ல கௌரவம் கிடைக்கும் முதல்ல வந்து தேகம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் சிந்தனை தெளிவாக இருக்கும் கௌரவம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து எந்த விஷயத்தை நம்ம எப்படி செஞ்சா சக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும் அந்த தெளிவு கிடைச்சாலே போதும் இறைவன் வந்து இப்படி தெளிவு கொடுத்தாலே போதும் கூடவே வந்து நம்ம கூடவே வந்து நமக்கு மண் மண்மணி பிடிச்சி நமக்கு வேலை செய்கிற அவசியம் கிடையாது சில சில விஷயங்களை இப்படி பண்ணுற ஒரு தெளிவு பண்ணி கொடுத்தாரு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் செய்துடலாம் சரிங்களா அப்போ பனிரெண்டு ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் வந்து இந்த கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம் வந்து உங்க வீட்டில் இருக்கும் பொழுது என்னென்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டேன் இது வந்து நேற்று முத்தாரன் கோயில் பேருந்தோம் போயிட்டு கடலை குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு யோசனை இந்த மக்களுக்கு வந்து இந்த கடல் தீர்த்தத்தை பற்றி ஒரு விஷயம் பேசலாமேன்னு சொல்லி எனக்கு ஒரு யோசனை வந்தது அந்த யோசனை யோசனையை வந்து தாய் உத்தாராம வந்து எனக்கு வந்து நாக்கில் இருந்து உங்களுக்கு வந்து அதை வந்து எப்படி எப்படி நீங்கள் பயன்படுத்தினா வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே அவன் எனக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்துட்டான் இன்னம்மா சரிங்களா சரி எப்போ எல்லா ராசியில் பிறந்த அணுகளுக்கும் வந்து கடல் தீர்த்தம் யோகமாக தான் இருக்கும் அந்த தீர்த்தத்தை வந்து உங்கள் பூஜையாளர்களை வச்சு தெய்வ அனுகூலம் மற்றும் உங்கள் வாழ்க்கைக்கு வேணுங்கிற அனைத்து சகல சௌபாகியத்தையும் நீங்கள் அடைஞ்சிங்க அப்படி அடை அடை அடையணும் அப்படிங்கிறது வந்து என் தாய் முத்தாரம் மன்னரில் வேண்டிக் என் தாய் முத்தாரம் மன்னர் எல்லோருக்கும் துணை இருப்பால் நன்றி வணக்கம்